மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல்ல வந்து என்னென்ன விஷயங்கள் எடுத்துட்டு வந்து நம்ம ஜனங்களுக்கு சொல்ல போறோம்?
நம்ம எப்பவுமே வந்து சூப்பரான நியூஸ், சுட சுட நியூஸ் தான் பேசுவோம். அந்த வகையில எப்பவுமே அதிமுக தான் இப்போ ரீசெண்டா வந்து நிறைய விளம்பரங்கள், நிறைய சர்ச்சைகள் அப்படிலாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா திருப்பி அவங்கள வந்து பீட் பண்ற மாதிரி பாஜக வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, மணிப்பூர் கலவரம் எப்படியெல்லாம் நடந்துச்சு, அப்பெல்லாம் போகாத மோடி இப்போ போயிட்டு மணிப்பூர் சிஎம் சந்திச்சு பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்.
பட் அது உண்மையா பொய்யா, இது வரைக்கும் அப்படி ஒரு போட்டோவே வெளியே வரலையே அப்படின்னு காங்கிரஸ் கேள்வி கேட்டிருக்காங்களாம்.
ஆமா. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூர்ல வந்து 2 இன மக்களுக்கும் வந்து பயங்கரமா சண்டை வந்தது.
ஆமா.
மெய்தி மணிகளுக்கும் குக்கி அவங்க இன மக்களுக்கு என்ன பயங்கரமா வந்து மோதல் உண்டாயிருச்சு.
ம் ம்
இந்த மோதல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து கடந்து வந்திருக்கு.
ஆமா, நடந்துட்டு இருக்கு. ம்
இன்னமும் அந்த மணிப்பூர்ல வந்து அமைதி கிடைக்கல, நார்மலா ஆகல அப்படின்ற மாதிரி தான் அங்க சூழ்நிலை வந்து ரொம்ப பதற்றமான சூழ்நிலையா இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு விஷயம் வந்திருக்கு.
ம் ம்
நம்ம சமீபமா பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் நம்ம ராகுல் காந்தி கூட போயிட்டு மக்களை வந்து சந்திச்சிருக்காரு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ரொம்ப தீவிரமா இருக்கும்போது கூட நம்ம ராகுல் காந்தி வந்து போயிட்டு என்ன பண்ணியிருந்தாரு, அங்க போயிட்டு பார்வையிட்டு வந்தார் மணிப்பூர் மக்களை.
ம்.
ஸோ இதெல்லாம் மத்தியில பாத்தீங்கன்னா இந்த மணிப்பூர் கலவரத்துல மத்தியில பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிஞ்சுது. அப்படி நடக்கும்போது கூட அங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா துப்பாக்கி சுடுதல் அங்கெல்லாம் வந்து கலவரம்லாம் பயங்கரமா நடந்தது.
ஆமா.
திருப்பி வந்து என்ன பண்ணாங்க, ரீ எலெக்ஷன் அந்த இடத்துல வந்து வச்சாங்க.
ம்.
ஸோ இதன் மத்தியில இருக்கும்போது எதிர்கட்சி சார்பா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கேள்வி வச்சாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல மணிப்பூர் விவகாரத்தை பத்தி பேசுறதுக்கு ஏன் நீங்க நேரம் ஒதுக்க மாட்டேன்றீங்க, பிரதமர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, ஏன் பிரதமர் போயிட்டு மணிப்பூருக்கு வந்து அங்க வந்து போய் பார்வையிட மாட்டேங்கிறாரு, இங்கேருந்து வெளிநாட்டுகளுக்கெல்லாம் போறாரு, அங்கங்க போறாரு, இங்கெங்க போறாரு, இதெல்லாம் செய்யறாரு, ஆனா மணிப்பூருக்கு மட்டும் ஏன் போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி பயங்கரமா வந்து இது பண்ணியிருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ இதன் மத்தியில வந்து நான் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்ட பிறகு நிதி ஆயோக் கூட்டம்னு ஒன்று நடத்துனாங்க. இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல எல்லா முதலமைச்சரும் கலந்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதை வந்து தமிழ்நாடு புறக்கணிச்சது. தமிழ்நாடை தொடர்ந்து இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்கள்ல அந்த முதல்வர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல போல.
ஆமா.
அப்புறம் மேற்கு வங்க முதல்வர் போனாங்க, போயிட்டு என்ன பண்ணாங்க, அங்க அசிங்கப்பட்டு வந்தாங்க. இதை வந்து என்ன பண்ணாங்க, நிறைய கண்டிச்சாங்க. ஸோ இதன் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல இருந்து சிஎம் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, கலந்துகின்றாரு. கலந்து முடிஞ்சிட்ட பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மணிப்பூர் சிஎம் கிட்ட நம்ம பிரதமர் வந்து தனிமையா ஆலோசனை நடத்தினாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜேபி நட்டா இவங்கெல்லாம் இருந்ததா வந்து என்ன சொல்றாங்க.
ஆமா. எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
ஆனா இதுல வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம காங்கிரஸோட செய்தி தொடர்பா ஜெயராம் ரமேஷ் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம் ம் ம்.
என்னன்னா, எதுக்கெத்தாலும் போட்டோ ஷூட் பண்ற நம்ம
ஆமா, தியானத்தை கூட போட்டோ ஷூட் பண்ணாரு.
ஆமா, நம்ம பிரதமர் வந்து இந்த விஷயத்தை ஏன் போட்டோ எடுத்து போடல? ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மணிப்பூரை பத்தி பேசல, மணிப்பூரை பத்தி இவரை போய் பார்க்கல, மணிப்பூரை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா
எதிர்கட்சிகள் வந்து குரல் வளையம் பிடிக்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க, கேள்விகளை கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இவர் என்ன பண்ணாரு, உண்மையிலேயே வந்து மணிப்பூர் சிஎம் கேட்ட இவர் வந்து ஆலோசனை மேற்கொண்டிருந்தாருன்னா அந்த போட்டோவை ஒரு எவிடன்ஸா கொடுத்துருக்கலாமே, எதிர்கட்சியின் வாய்களை அடிச்சிருக்கலாமே, ஏன் இவர் போட்டோ எடுத்து விடல?
ஆமா. ம்.
சரி, இவர் தான் விடல, சிஎம் அதாவது மணிப்பூர் சிஎம் தரப்புல இருந்து கூட ஒரு போட்டோ கூட வரலையே, அப்ப இது வந்து நம்புற மாதிரி இல்ல, அது இவர் வெறும் செய்திகளா மட்டும்தான் இருக்கு. மணிப்பூர் முதல்வர் வந்து பிரதமர் சந்திச்சாரு அப்படின்றது ஒரு வாய் வழியா செய்தியா தான் இருக்குது கண்டி இதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா எதுக்கெத்தாலும் வந்து போட்டோ ஷூட் நடத்துற நம்ம பிரதமர் எங்க போனாலும் போட்டோ எடுக்கிறாரு, கடலுக்கு அடியில போனாலும் போட்டோ எடுக்கிறாரு, தியானம் பண்ணாலும் போட்டோ எடுக்கிறாரு, எங்க போனாலும் போட்டோ எடுக்கிறவரு மணிப்பூர் முதல்வரை சந்தித்ததற்கான ஒரு ஆதாரத்தை கூட ஒரு போட்டோ கூட இவர் வெளியிடலையே.
ஆமா, போட்டோ எடுக்கிறாரு.
அப்ப இது வந்து முழுக்க முழுக்க மறைக்கப்பட்ட ஒரு உண்மை, சந்தேகம் எழும்புது அப்படின்ற மாதிரி நம்ம ஜெயரா ரமேஷ் கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா இது வந்து நம்ம பார்த்தோம்னா கூட ஒரு விதத்துல வந்து நம்மளுக்கு என்னன்னா ஒருவேளை சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா போட்டோ இவர் ரிலீஸ் பண்ணிருக்கலாமே, ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு கேள்வி எழுப்புறாங்க.
ம். ஆமா, போட்டோ இல்ல. அதுதானே பிரச்சனையே. மோடி ஏன் அங்க போல, ஏன் அங்க போலன்றது தானே பிரச்சனையே.
ஆமா, எல்லாரும் கேள்வி கேட்டுன்றாங்க.
ஆமா
அவங்க வாய் அடிக்கிற மாதிரி கூட இந்தாப்பா நான் முதல்வர் வந்து இங்க வந்தாரு, நான் ஆலோசனை மேற்கொண்டு அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, கேட்டிருக்கலாம்.
ஆனா இவர் போட்டோ எதுவுமே வெளியிடாதது ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தா எல்லார் மத்தியிலும் அது கேள்வியா எழும்பியிருக்கு.
சரி தினேஷ், பாஜக வந்து எப்பவுமே பொய் சொல்லுவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து அரசியலே மாத்திப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே பண்றதுதான். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதை தாண்டி வந்து அதிமுக நேற்று மீட்டிங் நடந்தது இல்லையா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில மீட்டிங் நடந்துச்சு. நம்ம கூட நேற்று அதை பத்தி பேசியிருந்தோம்.
ஆமா
அங்க இருக்க நிர்வாகிகளுக்கெல்லாம் வந்து அவர் வந்து பேச்சு சுதந்திரம் அப்படின்னு சொல்லின்ற ஒரு விஷயத்த கொடுத்தாரு, எல்லாரையும் பேச சொல்லியிருந்தாரு. பட் இவர் பேசுனதுக்கு அங்க இருக்கிறவங்கள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஒன்னும் ஜெயலலிதா இல்லைங்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் கொடுத்திருக்காங்களாமே.
ஆமா, அந்த விஷயம் நானே கேள்விப்பட்டேன். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அதிமுக படு தோல்வி அடைந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இந்த ஆலோசனை கூட்டங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கட்டம் நடந்து முடிச்சு இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டம் தான் அங்க நடந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதுல வந்து ஒரு சில நிர்வாகிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, பகிரங்கமா வந்து என்ன பண்றாங்க, ஓப்பனாவே சொல்லிடுறாங்க, ஏங்க இன்னார் தாங்க சரியில்லை, இந்த மாவட்ட செயலாளர் தாங்க சரியில்லை, இந்த முன்னாள் அமைச்சர் தாங்க சரியில்லை, இவர் தாங்க தடையா இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஓப்பனா பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஒரு படி மேல போயிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அதிமுக தலைமையே சரியில்லைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிக்கவோ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு, அடுத்து 2026 தேர்தலில் எப்படி நம்ம முன்னேறி வரப்போறோம், இதற்கான ஆலோசனைகளை மட்டும் நீங்க சொல்லுங்க, பழியெல்லாம் சுமத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
நேற்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஒரு சில மாவட்டங்களை கூப்பிட்டு வந்து ஆலோசனை மேற்கொண்டார்.
ம்.
அந்த திருவள்ளூர் மாவட்ட ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து கூட்டணி வச்ச வியூகம் வந்து சரியில்லை, எடப்பாடி ஒன்னும் ஜெயலலிதா ஒன்றும் கிடையாது, தலைமை வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான் கூட்டணி வந்து பயங்கரமா அமைக்கணும்.
ம். ம். ஆமா, உண்மைதான்.
ஏன்னா கூட்டணி வந்து நாங்க வந்து என்ன பண்ணோம், ஒரு சிலர் வந்து பாமக கூட வைக்கணும் நாங்க, ஒரு சிலர் நாம் தமிழர் கட்சி கூட வைக்கணும் நாங்க, ஒரு சிலர் பாஜக கூட கூட்டணி வைக்கணும் நாங்க.
ஆமா. ம்.
ஆனா இவர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் யார் பேச்சு கேட்காம இவர் என்னவோ ஜெயலலிதாவா இவரை நினைச்சுக்கின்னு ஜெயலலிதாக நினைத்தார், ஜெயலலிதாக நின்னார், ஜெயலலிதாக மாறினார் ஆமா, அது மாதிரி என்ன பண்ணாரு இவர் ஜெயலலிதாவே நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, எடுத்துன்னு போயிட்டு தேமுதிக கூட கூட்டணி வச்சாரு, புதிய தமிழக கட்சி கூட கூட்டணி வச்சாரு.
ம். ம்.
ஆனா எதுவுமே இங்க தோல்வி அடைஞ்சது, படு தோல்வி அடைஞ்சது, டெபாசிட் இழந்தாங்க.
ஆமா.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. இது அரசல் புலசலா பேசும்போது எடப்பாடி பழனிசாமி காதுல விழுந்துடுச்சு போல இருக்கு.
ம். ம்.
என்ன பண்ணா உடனே கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, இதுமேட்டு வந்து நிர்வாகிகள் வெளியே போயிட்டு எதுவுமே பேசக்கூடாது, அதாவது செய்தியாளர்களையோ இது பண்ணி எதுவுமே பேசக்கூடாது, உள்ளுக்குள்ள எதனா நீங்க பேசிக்கங்க, உள்ளுக்குள்ள பேசுறது வந்து வெளியே போகக்கூடாது, வெளியே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
இருந்தாலும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க மூத்த தலைவர்கள்லாம் வந்து விலகி போன இவங்க வந்து கட்சியில விட்டு நீக்கணுங்களா சேர்க்கணும் அப்படின்றாங்க. இவரு என்னவோ பெரிய ஜெயலலிதா மாதிரி நான் சொன்னதுதான் சட்டம், நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
எல்லாரையும் அனுசரிச்சு போனாதாங்க 2026 கூட எலெக்ஷன்ல வந்து நம்ம ஜெயிக்க முடியும், அட்லீஸ்ட் நம்ம எதிர்கட்சியாருன்னா உட்கார முடியும்.
வின் பண்ண முடியும். ஆமா. ம். ம்.
இவர் இதே போக்குல போயிருந்தாருன்னா அதிமுக இன்னும் படுதோல்விதான்.
ஆமா.
ஏன்னா ஜெயலலிதா இறந்த பிறகு 9 தேர்தலை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துலயும் தோல்விதான் அடைஞ்சிருக்காரு.
ம். படுதோல்வி. ஆமா.
அதனால வந்து மூத்த அமைச்சர்களும் முன்னாள் தலைவர்களும் சொல்றதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், இவர் வந்து என்ன பண்ணணும், கேள்வி கேட்டுட்டு என்ன பண்ணணும், அனுசரிச்சு போகணும்.
கேட்கணும். ம்.
இதுதாங்க நியதி. இதை தவிர்த்து விட்டார்னா அதிமுகல எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுவார் அப்படின்ற மாதிரி நிர்வாகிகள்லாம் போர்க்கடி தூக்கியிருக்காங்களாம்.
ம்.
ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு பெரிய தலைவலின்னு சொல்லலாம்.
ஆமா.
இதை எப்படி அவர் மேனேஜ் பண்ண போறாரு, எப்படி அடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துட்டு போக போறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சரி தினேஷ், இப்ப அதிமுகல எடப்பாடி வந்து என்ன முடிவுகள் எடுக்க போறாரு அப்படின்றது வந்து மேக்சிமம் நாம கெஸ் பண்ணிருக்கோம். ஏன் அப்படின்னா அவர் எதுக்குமே வணங்க மாட்டாரு, எதுக்குமே செவிசாய்க்க மாட்டாரு. சோ அடுத்து அதிமுகவை அவர் எப்படிதான் கொண்டு போறாரு அப்படின்றதுதான் வந்து மக்களுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா.
சோ அந்த வகையில நான் ஆல்ரெடி பேசணும் அப்படின்னு நினைச்சேன். பாஜக நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும், பட் மோடிஜியை பத்தி மட்டும் தான் பேசணும். அவருக்கு கீழே உள்ள பாஜக தலைவர்களுமே நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப காமெடியா ரொம்ப ஃபன்னியா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
ஸோ அது என்ன அப்படின்னா, குஜராத்ல சூரத்ல வந்துட்டு வெள்ளம், நிலச்சரிவு இதெல்லாம் வந்திருக்கு.
ஆமா ஆமா
ஸோ அங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பாஜக தலைவர், ஒரு முக்கியமான தலைவர் அங்க பார்வையிட போயிருக்காரு. அவர் பார்வையிட போனவரு காலை கீழே வச்சு நடக்காம அங்க இருக்கிற மக்களோட மக்களா போய் சந்திச்சு அவங்களோட குறைகளையும் கஷ்டங்களையும் கேட்க போனவரு அவரை வந்து காலை கீழே வைக்க முடியாதான், அதனால அவர் ஒரு ஆள் தூக்கிக்கிட்டு போனோமா, அவர் வந்து தூக்கிக்கிட்டு முதுகுல தூக்கிக்கிட்டு போறாங்க. இது வந்து அவர் பார்வையிடுறதான்.
ஆமா, அந்த விஷயம் நானும் பார்த்தேன். இது வந்து நெட்டிசன்கள் வந்து பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பயங்கரமா பரவி இருக்கு.
ஆமா. ம்.
என்ன ஒரு விஷயம்னா, குஜராத் மாநிலத்துல சூரத்துல வந்து பயங்கர வெள்ளம் வந்து இருக்கு, நிலச்சரிவுலாம் பயங்கரமா இருந்திருக்கு.
ம். ம். ம்.
இதை பார்வையிட போன சூரத் துணை மேயர், அதாவது அவர் துணை மேயரா இருக்காரு, பாஜக முக்கியமான ஒரு தலைவர் இருக்காரு நரேந்திர பாட்டீல்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பார்வையிடுறதுக்காக போயிருக்காரு.
ம். ம்.
அப்படி பார்வையிட போகும்போது என்னன்னா, அங்க சேறு சகதியமா இருக்குல்ல, ஏன்னா இப்ப வெள்ளம் வந்துட்டு போனாலே என்ன ஆகும்னா சேறு சகதியமா இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சேறு சகதியில வந்து நடக்கிறதுக்கு வந்து ஐயோ என் ஷூ நாஸ்தி ஆயிரும், என் பேண்ட் நாஸ்தி ஆயிரும், நான் எப்படி சேத்துல நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தீயணைப்பு வீரர் என்ன பண்ணிருக்காரு, அங்க அக்கம் பக்கத்துல இந்த வெள்ளத்துல சிக்கிட்டு எல்லாத்துலயும் சிக்கிட்டு இந்த வீடுகள்லாம் சிக்கியிருப்பாங்களே அவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ண தூக்கின்னு வந்து பாதுகாப்பான இடத்துல வச்சிரு என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய முதுகுல வந்து ஏறி உப்பு மூட்டை தூக்கின்னு போய் என்ன பண்ணிருக்காரு, வேற இடத்துல விட்டுருக்காரு.
ம். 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 ஆமா. ம். ம்.
இதை வந்து பார்க்கிறவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பயங்கரமா வந்து வச்சு செஞ்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஆள் உயர்ந்து வளர்ந்துட்டாரு அவரு.
ஆமா.
அவர் இன்னும் குழந்தை இல்லை உப்பு மூட்டை தூக்குறதுக்கு.
ம் ம்
அப்படி இருக்கிறவரு என்னன்னா இது வந்து ஒரு மனுஷனை மனுஷனை அடிமைப்படுத்துற மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
ஆனா அதிகாரத்துல இருக்கிறதுனால மனுஷனை மனுஷனை அடிமைப்படுத்துற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. பாஜக இது மாதிரி வந்து தொடர்ந்து வந்து மற்றவங்களை, மனிதர்களை, தனக்கு கீழே இருக்கிறவங்களை அதிகாரத்தை வச்சு அடிமையா நடத்துறாங்க அப்படின்றது தான் இது வெட்ட வெளிச்சமா உரிச்சு காட்டுது. என்ன ஒரு விஷயம்னா, தன்னுடைய ஷூவு அதிகபட்சமா எவ்வளவு அங்க போயிட போகுது ஷூவு ரேட்டு, அதாவது ஆமா ஒரு 5000 10,000 ரூபாய்னா கூட நீங்க போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், அந்த சேர் வச்சு கழுவிக்கலாம், இல்ல கட்டி வேற ஷூ வாங்கிக்கோங்க.
ஆமா. சரி, அவர் ரேஞ்சுக்கு ஒரு 5000 10,000 ரூபாயில வாங்கலாம். ஆமா. ம்.
உங்ககிட்ட பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, எல்லாமே இருக்கு, பணம் வாங்கிக்கோங்க.
ஆமா. பணமா இல்ல.
அதுக்குன்னு ஒரு மனிதனை வந்து நீங்க அடிமைப்படுத்துறது வந்து அது பயங்கரமா இருக்கு. ஏன்னா உங்களை வெயிட் எவ்வளவு இருக்கும், அந்த அவருடைய வெயிட் எவ்வளவு இருக்கும், அப்படியேப்பட்ட வெயிட்டை வந்து அவர் தூக்கிட்டு போறாருல.
ஆமா. ம்
இது வந்து மனிதனை மனிதனா அடிமைப்படுத்துறது தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது.
ம் ம்
ஏன்னா பாஜக வந்து பாத்தீங்கன்னா பாஜக உள்ள இருக்கிறவங்களே மேல இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்கள அடிமைப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களை கூட என்ன பண்ணுவாங்க, அடிமைப்படுத்துவாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா பாஜக வந்து இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
இந்த ஒரு செயலும் அப்படிப்பட்ட ஒரு செயல் அப்படின்றது தான் வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஸோ இது வந்து நெட்டிசன்கள் வந்து வச்சு செய்யறாங்க, பயங்கரமா வச்சு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
இந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆயிருக்கு.
வைரலா போயிட்டு இருக்கு.
அந்த வீரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி வந்து பாதுகாப்பா நான் எடுத்துட்டு போனேன். ஏன்னா வந்து அவர் வந்து தயங்கி தயங்கி நின்னதுனால, ஏன்னா சூரத் மக்கள் வந்து யாருக்குன்னா ஒண்ணுன்னா இறங்கி வந்து வேலை செய்வாங்க, அது மத்தியில தான் அவர் தயங்கி தயங்கி நின்னாரு.
ம்
அதனால வந்து அவர் தூக்கின்னு போயிட்டு நான் விட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த வீரர் வந்து என்ன தீயணைப்பு வீரர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்.
ஆனா ஆயிரம் இருந்தாலும் அந்த பாஜக துணை மேயர் நரேந்திர பாட்டீல் அவர் பண்ணது வந்து அப்பட்டமான ஒரு குற்றம், மிகப்பெரிய ஒரு தவறு.
மிகப்பெரிய தப்பு. ஆமா
ஏன்னா வந்து ஒரு மனிதனை வந்து நீங்க அடிமைப்படுத்தி கூட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா நீங்க இறங்கி நார்மலா நடந்து போயிடலாம், ஒரு பேண்ட் அழுக்கான என்ன, ஒரு ஷூ அழுக்கான என்ன, அது நீங்க போயிட்டு திருப்பி துவைச்சு போட்டுக்குங்க, தொடச்சி போட்டுக்கோங்க, இல்ல புதுசு வாங்கிக்கோங்க.
ஆமா. ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு விஷயமா, அதுக்குன்னு அவரை நீங்க வந்து அசிங்கப்படுத்தலாமா, கேவலப்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகள் இருப்பாங்க. ஸோ பாஜக தொடர்ந்து இது மாதிரி ஒரு செயல்கள் போயின்னு இருக்கு.
ம்.
இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா. அதாவது பார்வையிட போனவரு ஒண்ணும் போகாம இருந்திருக்கணும்.
ஆமா
கால்ல வந்து சேர் படக்கூடாது அப்படின்னா. இல்லாட்டி அவர் ஹெலிகாப்டர்ல போயிட்டு ரவுண்ட் பண்ணி பேசாம பார்த்துட்டு போயிருக்கலாம்.
ஆமா
அந்த வீரருக்காவது வந்து கஷ்டம் இல்லாம போயிருக்கும். இது எதையுமே பண்ணாம உப்பு மூட்டை தூக்கிட்டு போறது அப்படிங்கிறது உண்மையில ஒரு ஃபன்னியான ஒரு விஷயம்.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களோடு மக்களா நின்னு பயணிக்கிறவங்க தான் வந்து உண்மையான மக்கள் பிரதிநிதித்துவவாதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
அவங்க ம். பார்க்கணும். ஆமா. தலைவர்கள். ஆமா. ம்.
ஏன்னா வந்து மக்களோட மக்களை பயணிக்கணும். மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்க எந்த அளவுக்கு இறங்கி கஷ்டப்படுறாங்க.
ம் ம்.
நீங்க வந்து டெய்லியும் போயிட்டு அவங்கள பார்க்க போறது இல்லை. இது மாதிரி பேரிடர் இழப்புல தான் வந்து என்ன பண்ண போறோம், மக்களை போய் சந்திக்கிறீங்க.
ஆமா. ம் ம்
அப்பவும் நீங்க மக்களோட மக்களை சந்திக்காம நீங்க இது மாதிரி சொகுசா போவேன், நான் சொகுசா தான் வருவேன், சொகுசா தான் போவேன் அப்படின்னா எப்படி அது?
ம்.
அது எனக்கு ஒன்றும் புரியல இவங்களுடைய இது.
ஆமா. அதாவது பாஜக நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாருமே விளம்பரத்துக்காகலாம் இப்படி பண்றாங்களா, இல்ல உண்மையிலே அறிவு கெட்டத்தனமா பண்றாங்களா அப்படின்னே தெரியல.
ஆமாங்க. நான் இந்த சம்பவம் வந்து நம்ம சென்னையில கூட நடந்தது, வெள்ளம் வந்தது இல்ல, அப்போ வந்து காலு நிக்கிற அளவுக்கு தான் அது முழங்காலுக்கு கீழ அளவுக்கு தான் தண்ணி.
ஆமா.
அந்த இடத்துலயே நம்ம போட் எடுத்துட்டு போனாரு Annamalai.
ம்.
அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு.
ஆமா.
பாஜக வந்து இது மாதிரி தொடர்ச்சியா வந்து பயங்கர ஃபன்னியான விஷயம்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இறங்கி நடந்தே போயிடலாம், ஆனா இறங்கி நடந்தே போகாம படகு எடுத்துன்னு போனாரு நம்ம Annamalai.
ம். ஆமா.
ஒரு பாட்டியம்மா கூட வந்து நல்லா வச்சு செஞ்சாங்க.
Annamalai.
அந்த வீடியோ எல்லாம் பயங்கரமா வைரல் ஆச்சு அந்த டைம்ல.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம பாஜக எல்லாம் நிறைய நடத்துவாங்க.
கண்டிப்பா. அதாவது பாஜகல சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இப்படி ஆகுதா, இல்ல இப்படி ஆனதுக்கு அப்புறம் அவங்க போய் சேர்ந்துடுறாங்களா அப்படின்றது தெரியல. சோ இதுதான் வந்து பாஜகவோட தலைவர்களா இருக்கிறவங்களும் சரி, நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து இப்படிதான் இருக்காங்க. அப்புறம் தினேஷ், இப்போ மோடிஜி ஒண்ணு பண்ணிட்டாரு, அடுத்து வந்து குஜராத்ல இப்படி ஒரு சம்பவம், Annamalai யில இப்படி ஒரு சம்பவம், இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுல அதுல வந்துட்டு கோயம்புத்தூர் தொகுதியில ஒரு பாஜக வேட்பாளர் நிறுத்தினாங்க.
ஆமா
அவரும் நிறுத்தினாரு. அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரமா வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து 100 வாக்குறுதிகள் கொடுக்குறேன், அதை நான் 500 நாள்ல வந்து நிறைவேற்றிடுவேன், ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி கண்டிப்பா நான் வந்து மக்களுக்காக இறங்கி இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு நிறைய வந்து பேச்செல்லாம் வந்து விட்டாரு. ஆனா இப்ப அவர் இருக்கிற இடமே தெரியலன்னு சொல்லி மக்கள் எல்லாம் தேடுறாங்களாமே.
ஆமா. அந்த விஷயம் என்னன்னா, யார் அந்த நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தொகுதி நம்ம வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர் Annamalai அவர்கள்.
ம். ம். Annamalai.
அவர் தான்.
ம்.
இங்க வந்து கோயம்புத்தூர்ல, ஆமா, கோயம்புத்தூர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா திமுக சார்பா வந்து கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பா பாத்தீங்கன்னா singai ramachandran, அதே போல பாஜக சார்பா பாத்தீங்கன்னா Annamalai, இவங்க வந்து நின்னாங்க.
அவர் பேரும் Annamalai. ம். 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 ஆமா. ம். ம்.
ஸோ இதுல வந்து நின்னதுல அவர் என்ன பண்ணாரு, Annamalai வந்து பயங்கரமா வந்து ஓவர் கான்பிடென்ட்னுவாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கரமான கான்பிடென்ட்டோட என்ன பண்ணாரு, பயங்கரமா சொன்னாரு, கோயம்புத்தூர் தொகுதியில நான் இத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம். ஆமா. ம். ம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்குன்னே நான் ஒரு என்ன பண்ணாரு, தேர்தல் வாக்குறுதியில விட்டாரு.
ம். ம்.
அந்த இது கோயம்புத்தூர் தொகுதிக்கு மாத்திரமே என்ன பண்ணாங்க, தேர்தல் வாக்குறுதி வந்து ரிலீஸ் பண்ணாரு.
ம்.
அதுல வந்து 500 நாள்ல நான் 100 வாக்குறுதியில நிறைவேற்றுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு.
ம்.
ஒரு ஹாட்லைன் ஒன்று ரெடி பண்ணுவேன், அதுல வந்து நீங்க எப்போனாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு.
ம். ம்.
இதை தவிர்த்து மெட்ரோ அது மாதிரிலாம் பயங்கரமா சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம்.
நான் இங்க வந்து இந்த வாக்குறுதியெல்லாம் வந்து நான் தோத்தாலும் ஜெயிச்சாலும் கம்பல்சரி நான் செய்வேன், அதாவது கோயம்புத்தூர் மக்களுக்காக நான் வந்து நிற்பேன். மத்தியில இருந்து பட்ஜெட் போடுற டைமும் சரி, திட்டங்களை வகுக்கும் சரி, கோயம்புத்தூருக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா வந்து நான் என்ன பண்ணுவேன், கேட்டு வாங்குவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா டைலாக் எல்லாம் விட்டாரு.
ம். ம்.
ஆனா அந்த இடத்துல வந்து இவர் வந்து என்ன பண்ணாரு, தோல்வி அடைஞ்சிட்டார். ஆனா தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு என்னன்னா, ஆலயம் காணும், அட்ரஸை காணும்.
ம். ம்.
ஆக்சுவலா அவர் வந்து தொகுதியே இல்லை, இருந்தாலும் அவர் வந்து நின்னாரு.
ம்.
இப்ப ஆலயம் காணும், அட்ரஸையும் காணும்.
ம்.
அதை வந்து என்ன பண்ணிருக்காரு, நம்ம அதிமுக வேட்பாளர் singai ramachandran, IT wing தலைவர் அவர் வந்து பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு.
ம். ஆமா. ம்.
என்னங்க இது மாதிரி வந்து ஒருத்தர் வந்து வந்து பேசினாரு, செஞ்சாரு, அப்படியே மத்திய அரசு கிட்ட இருந்து அதை பிடுங்கி கொடுத்துருவேன், இதை பிடுங்கி கொடுத்துருவேன் அப்படி இப்படிலாம் கதை விட்டாரு. 500 நாள்ல 100 வாக்குறுதி நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்னாரு, மெட்ரோ உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னாரு, ஹாட்லைன்னு பண்ணாரு, அதுவும் காணோம்.
ம்.
வேணா அந்த ஹாட்லைன் வந்து ரீசார்ஜ் இல்லையா, நான் வேணா ரீசார்ஜ் பண்ணி தரவா, காசு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்க விமர்சிச்சிருக்காரு.
<laughs> ம். ம். கலாய்ச்சிருக்காங்க.
ஏன்னா பட்ஜெட் அப்படின்னும் பொழுது தமிழ்நாடு வந்து முழுக்க முழுக்க வந்து என்னன்னா புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற.
ஆமா.
அதே இல்லாம நம்ம முதல்வர் என்ன கோரிக்கை வச்சாருன்னா, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கும் சென்னையிலையும் சரி, மதுரையிலையும் சரி, கோயம்புத்தூர்லயும் சரி மெட்ரோ பணிகள்லாம் தொடங்கணும், அதுக்கான நிதியை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா மெட்ரோ வந்து கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ற மெட்ரோக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ண ஃபண்டு ரிலீஸ் பண்ற இதெல்லாம் பாத்துக்கின்ற நம்ம Annamalai என்ன பண்ணிருக்காரு, எதுவுமே சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
இவர் என்ன சொன்னாரு, அதாவது நான் தோத்தாலும் ஜெயிச்சாலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன், கோயம்புத்தூருக்காக நான் செய்வேன் அப்படின்னாரு.
ஆமா, செய்வேன்னு சொன்னார். ம்.
அப்ப நீங்க போய் சொல்லியிருக்க வேண்டியதானே மத்திய அரசு கிட்ட, ஏங்க நான் இது மாதிரி வாக்குறுதி கொடுத்தேன், நான் கோயம்புத்தூர் மக்களுக்காக நீங்க பட்ஜெட் வந்து நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, அட்லீஸ்ட் மெட்ரோ ட்ரெயினுக்காக நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, கோயம்புத்தூர்ல நல்லா வளர்ச்சி திட்டங்களை உருவாக்குங்க, இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு ஃபண்டை வாங்கிட்டு வரலாமே, நீங்க திட்டங்களை வாங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியா விமர்சிச்சிருக்காரு நம்ம singai ramachandran.
ஆமா.
ஸோ இதெல்லாம் பாக்குற Annamalai எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு, எங்க இது பண்ணிருக்காரு, இதுக்கு அவர் ரிப்ளை கொடுப்பாரா இல்ல சொன்ன மாதிரி அந்த ஹாட்லைனுக்கு வந்து ரீசார்ஜ் இல்லையா? அவரும் singai ramachandran சொல்ற நான் வேணா ரீசார்ஜ் பண்ணி தரேங்க, அவர் வந்து அந்த ஹாட்லைனை வந்து நம்பர் எடுக்க சொல்லுங்க, எடுத்து கோயம்புத்தூரோட மக்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற சொல்லுங்க, திட்டங்களை வகுக்க சொல்லுங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து ஃபண்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க, எல்லாமே பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு நம்ம singai ramachandran.
ம். ஆமா. எஸ். அதாவது பாஜக பத்தி பேசணும் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய செய்திகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதாவது அரசியல் விளம்பரங்களுக்கும் சரி விமர்சனங்களுக்குமே சரி பெருசா ஆளாகிற ஒரே கட்சி என்ன அப்படின்னா அது வந்து பாஜக அப்படின்னு சொல்லலாம். பாஜக கட்சியில சேர்றதுனால எல்லாரும் தலைவர்கள் நிர்வாகிகளா இப்படி மாறுறாங்களா, இல்லாட்டி இப்படி மாறினதுக்கு அப்புறம் அங்க போய் சேர்ந்துடுறாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ ஏன் அப்படின்னா பாஜகனாலே இந்த மாதிரி வந்து ஊழல் பொய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு அடி வாங்கினாலுமே பார்த்தா திரும்பி எழுந்து நின்னு எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியே வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட.
நிச்சயமா நிச்சயமா.
சோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.